அதாவது காட்டுக்கே ராஜா. அந்த சிங்கத்தை வந்து உங்கள் கனவுல கண்டீங்கன்னா அது பல வகையில் நன்மையை தான் தரும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் எப்படிப்பட்ட கனவு வருது அப்படிங்கிறது தான் முக்கியம். ஒரு சிங்கத்து மேலே நீங்கள் வந்து உட்கார்ந்துக்கிட்டு சவாரி செய்கிற மாதிரி கனவு கண்டீங்கன்னா அன்றைய தினம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல நாளாக அமையும். அதே சிங்கத்தை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வளர்த்து கொண்டு இருக்க மாதிரியே கனவு காங்குறீங்க, உங்கள் கூட நடந்து செல்கிற மாதிரியே கனவு காங்குறீங்க அப்படின்னா அந்த கனவும் நல்ல கனவு தான். உங்களை பெரும்பாலும் யாருமே வெற்றி கொள்ள முடியாது. அன்றைய தினத்தில் ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அந்த சிங்கம் வந்து ஒரு பள்ளத்தில் உளுந்து அதை வந்து காப்பாற்றுற மாதிரிக்கே ஒரு கனவு காங்குறாங்க, அல்லது ஒரு கிணத்துல உளுந்து காப்பாற்றுற மாதிரிக்கே கனவு காங்குறாங்க அப்படின்னா அந்த கனவும் நல்ல கனவு தான். மற்றவருடைய ஆதரவுகள், உறவினருடைய ஆதரவுகள் அன்றைய தினம் வந்து உங்களுக்கு பெரிதாக கிடைக்கும். ஒரு யானையை வேட்டையாடுற மாதிரிக்க கனவு கண்டால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தினம் வந்து நீங்கள் செய்கிற காரியங்கள், செயல்பாடுகள் எல்லாமே ஒரு வெற்றி நிறைந்ததாக தான் இருக்கும். ஒரு சிங்கம் வந்து உங்களவே தாக்குற மாதிரிக்கே கனவு கண்டாலும் சரி, மற்ற மனிதர்களை தாக்குற மாதிரி கனவு கண்டாலும் சரி, அன்றைய தினமும் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிறிய ஒரு பிரச்சனை ஏற்படலாம். அந்த பிரச்சனை தானாக உங்களுக்கு சரியாகிவிடும். பொதுவாக வந்து பார்க்கும்போது சில கனவுகள் உங்களுக்கு நெகட்டிவான பலன்களையும் சில கனவுகள் வந்து நன்மை தரக்கூடிய கனவுகளாகவும் அமையும்.